அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி விரதம் இருப்பது எப்படி அப்படிங்கிறதையும், நாள் நேரம் என்ன அப்படிங்கிறதையும், முருகப்பெருமானுடைய பெருமைகளையும் பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலில் வரும் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தால் வந்த வழி ஓடும் என்பது ஆன்றோர் வாக்கு. அந்த ஆறுமுகனுக்கு உரிய விரதங்களுள் மிக முக்கியமான சொல்லப்படுற விரதம்தான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் கந்த சஷ்டி விரதம் இருந்தால் முருகனை குழந்தையாக அவதாரம் செய்வார் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. இதே தான் பார்த்தீங்கன்னா சஷ்டியில் இருந்தால் அகப்பை, அதாவது கருப்பையில் குழந்தை பிறக்கும் என்ற பழமொழியாக கூறப்படுது. முசுகுந்த சக்கரவர்த்தி வசிட்ட முனிவரிடம் இவ்விரதத்தை பற்றி கேட்டறிந்து கடைபிடித்து பெரும் பயனை அடைந்தார் அப்படின்னு வரலாறு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்ட பலரும் கடைபிடித்த விரதமாகவே சொல்லப்படுது. வேண்டுவன யாவையும் தரும் இந்த அற்புதமான இந்த விரதத்தை எந்த முறையில் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இந்த மகா கந்த சஷ்டியில் விரதம் இருக்கக்கூடிய இந்த முக்கியமான 6 நாட்கள் பார்த்தீங்கன்னா இந்த முக்கிய நாட்களை நம்ம விரதம் இருந்து வழிபட்டால் முருகப்பெருமானுடைய அருளை பெற முடியும் அப்படின்றது ஆன்றோர் கூற்று. இந்த மகா கந்த சஷ்டி தினத்தில் பார்த்தீங்கன்னா ஆரம்பம் முதல், அதாவது சஷ்டி தினம் தொடங்கியது முதல் சூரசம்ஹாரம் வரை மிக எளிமையாக சைவ உணவினை குறைந்த அளவில் உட்கொண்டு எப்பொழுதும் முருகனின் சிந்தையிலே நிறுத்தி நம்ம விரதத்தை இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த விரதம் இருக்க வேண்டிய முக்கியமான நாள் நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி விரதம் 2025 இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 22 தொடங்கி 27 வரை பார்த்தீங்கன்னா நீங்கள் விரதம் இருக்கக்கூடிய முக்கியமான நாட்கள். நீங்கள் சூரசம்ஹாரம் வரை கூட நீங்கள் இந்த விரதத்தை இருக்கலாம். இல்லை என்றால் அடுத்த நாள் திருக்கல்யாணம் வரை கூட பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் விரதத்தை தொடர்ந்து பண்ணலாம். காப்பு கட்டி விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதிகாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டி கொண்டு நம்ம வீட்டில் இருக்க பெரியவர்கள் அல்லது கணவருடைய கையில் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டி கொள்ளலாம். இல்லை என்றால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்க முருகர் கோவிலில் யாகங்கள் வளர்த்து காப்பு கட்டுவாங்க. நீங்கள் அங்கே கூட சென்று நீங்கள் காப்பு கட்டி கொள்ளலாம். அதனால் அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு அவரவர் வழக்கப்படி நெற்றியில் விபூதி, சந்தனம், குங்குமம் இட்டு கொள்ளணும். அதுக்கப்புறம் பூஜை அறையில் வழக்கம் போல் நீங்கள் விளக்கேற்றி நீங்கள் பூஜைகளை மேற்கொள்ளணும். கலசம் வைத்து வழிபாடு மேற்கொள்கிறீங்க அப்படி என்றால் விநாயகரையும் குலதெய்வத்தையும் மனதார கும்பிட்டு நீங்கள் கலசம் அமைத்து நீங்கள் பூஜை முறைகளை மேற்கொள்ளலாம். விநாயகரையும் குலதெய்வத்தையும் வணங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் இருந்ததன் பலன் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பிள்ளையாரிடமும் மனதார நீங்கள் வேண்டிக்கிட்டு நம்ம வீட்டினுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை நீங்கள் வணங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலசம் நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கணும். கலசம் வைப்பவர்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக முருகர் சம்பந்தப்பட்ட பொருட்கள், சிலைகள், படங்கள் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டு நீங்கள் விக்கிரகம் எல்லாத்தையும் தயார் நிலையில் எடுத்து வச்சுக்கணும். பிறகு ஆறுமுகனை அகம் ஒன்றில் கும்பிட்டு அன்போடு எழுந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பின் உங்கள் வசதிக்கு ஏற்றாற்படி சந்தனம், மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது போன்றவற்றால் பார்த்தீங்கன்னா பொட்டு வைத்து பூ போட்டு அலங்கரித்து பூஜைக்கு உரிய இடத்தில் கோலமிட்டு அதன் பிறகு விக்கிரகம் அல்லது படத்தினை வைத்து தீபம் ஒன்றினை ஏற்றுங்கள். பிறகு படம், விக்கிரகம், கலசம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி, சாம்பிராணி இது போன்ற நீங்கள் நறுமண கமலை செய்து நீங்கள் பூஜை முறைகளை மேற்கொள்ளுங்க. பிறகு மயில் வாகனனை நினைத்தபடியே கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, பிறகு சுப்பிரமணிய புஜங்கள் போன்ற உங்களுக்கு தெரிந்த துதிகளை சொல்லுங்கள் அல்லது கேளுங்கள். இது மாதிரி நம்ம செய்கிறதன் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மன அமைதி பெறும். கந்தர் சரணம், முருகர் சரணம், அதுக்கப்புறம் கார்த்திகை பாலா சரணம், இது போன்ற மந்திரங்களை உச்சரித்தபடியே நீங்கள் பூஜை முறைகளை மேற்கொள்ளலாம். இது போன்ற உங்களுக்கு தெரிந்த சரணங்களை சொல்லுங்கள். நிறைவான தீப ஆராதனை காட்டிய பிறகு உங்களால் முடிந்த நெய்வேத்தனம் செய்யுங்கள். பாலும் பழமும் இருந்தாலும் போதும். எளியோருக்கு எளிமையான கந்தர் கடவுள் அன்போடு அளிப்பதை ஏற்றுக்கொள்வார் என்பதே உண்மை. அதனால் பார்த்தீங்கன்னா முழு மனதோடு செய்வது முக்கியம். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உள்ள முருகர் கோவிலுக்கு போய் தரிசனம் செய்து விரதத்தை நிறைவு செய்வதும் நல்லது. இந்த விரதங்களை மேற்கொள்றதன் மூலமாக வேலவன் அருளால் மனப்பேறு, மகப்பேறு, நல்வாழ்வு, ஆரோக்கியம், ஆயுள், புகழ், செல்வம் என்று நீங்கள் வேண்டிய யாவும் நிச்சயம் கைகூடும். நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் வாழ்வில் நிறையும். அது மட்டும் இல்லாமல் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தின் போது கலசம் அமைத்து வீடுகளில் எந்த முறையில் வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பார்ப்போம். மகா கந்த சஷ்டி விரதம் இந்த 6 நாட்கள் பார்த்திங்கன்னா இந்த விரத முறைகளை நீங்கள் மேற்கொள்றதன் மூலமாக கேட்ட வரங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது பெரிய ஐதீகமாகவே சொல்லப்படுது. மாலை நேரத்திலும் சரி, காலை நேரத்திலும் சரி, 2 வேளை பார்த்திங்கன்னா நம்ம முருகப்பெருமானை வணங்கணும். 6 நாட்கள் விரத முறைகளை நீங்கள் கடைபிடிக்கலாம். இல்லை என்றால் ஒரே ஒரு நாள், அதாவது சூரசம்ஹாரம் அன்று கூட நீங்கள் விரத முறைகளை கடைபிடிக்கலாம். ஒரு நாள் விரதம் வந்து கடைபிடித்தாலும் நீங்கள் என்னென்ன விரத முறைகளை கடைபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா மிளகு விரதம், இளநீர் மட்டும் பருகி விரதம் இருக்கும் முறை, அதுக்கப்புறம் பால் பழம் விரதம், எதுவுமே சாப்பிடாமல் தண்ணீர் மட்டுமே பருகி விரதம் இருப்பது, இது போன்ற அவரவர்களுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு நீங்கள் விரத முறைகளாக இருக்கலாம். கட்டாயம் பார்த்தீங்கன்னா இந்த பதிவின் மூலம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. மகா கந்த சஷ்டி விரதத்தின் போது எப்படி விரதம் இருக்கணும், எந்தெந்த முறைகளில் இருக்கணும், நாள் நேரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. முருகப்பெருமானுடைய பெருமைகளையும் நீங்கள் ஆறுபடை வீடுகளுடைய அம்சங்களையும் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மாம்லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.